அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். எல்லோருமே நலமா இருக்க இறைவன் துணை. இன்றைக்கும் ஒரு நல்ல வீடியோட, சமையல் வீடியோட வந்திருக்கிறேன். இன்றைக்கு என்ன வீடியோண்டா பனங்காய் பணியாரம் செய்ய போகிறேன். நான் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முதல்ல இந்த வீடியோ போட்டேன். நான் அதுக்கு பிறகு இப்போ தான் இந்த வீடியோ போட போகிறேன். என்னோட பனங்காய் பணியார வீடியோவுக்கு எழு எழுபத்தஞ்சு சப்ஸ்கிரைபர்கிட்ட வந்திருக்கிறோம். அந்த வீடியோவுக்கு மட்டும் எல்லோருக்குமே மிக்க நன்றி. இப்போ இது ஒரு இனிப்பான பலகாரம்தான். இலங்கையில் அதிகம் செய்யணும், இந்தியாவிலையும் செய்து சாப்பிடணும்னு நினைக்கிறேன். இந்தியாவிலேருந்து வீடியோ பார்த்தா கமெண்ட் பண்ணுங்க, நீங்களும் இப்படி செய்கிற நீங்களான்னு சொல்லி. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் பனங்களி எடுத்திருக்கிறேன். இது போத்தலில் இலங்கையிலிருந்து அடைச்சி வந்த பனங்களி. இது காய்ச்சி தான் அடைச்சி வச்சிருப்பினோம். இருந்தாலும் நாங்களும் ஒருக்கா இதை காய்ச்சி எடுக்க வேணும். இது வந்து ஐநூறு எம்எல். நான் முதல்ல செஞ்சது வேற ஒரு கம்பெனியிட, இது வேறு. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாசம் அப்படி தான் இருக்குது. நல்ல பனங்காயிட வாசமே அப்படியோவே இருக்குது. நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக பனங்காய் எடுத்து சுட்டு புளிஞ்சு களி எடுத்து செய்கிற மாதிரியே அப்படி ஒரு வாசமாக இருக்குது பனங்காய். நாங்கள் இதை இப்போ காய்ச்சி எடுப்போம். பனங்களியை காய்ச்சி எடுப்போம். நான் நிறைய நேரம் காய்ச்ச தேவையில்லை, ஏனென்றால் ஏற்கனவே காய்ச்சி போத்தல் அடைச்ச பனங்களி தான். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் சூடாக வரைக்கும் காய்ச்சி எடுப்போம். இதோட நான் இந்த தண்ணியும் ஒரு கொஞ்சம் சேர்க்கிறேன். ஏனென்றால் நல்ல திக்காக இருக்குது இந்த களி, தண்ணி தன்மையாக இல்லை போத்தலில், நல்ல திக்கான களியாக தான் இருக்குது. அதனால் நாங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம். ஏனென்றால் மாவும் சேர்க்கணும் தானே, அப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து காய்ச்சி எடுப்போம். நல்ல வாசமாக இருக்குது. இப்போ நிறைய நாள், இப்போ ஒரு வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் செய்கிறேன்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய சத்துக்கள் இருக்குது இந்த பனங்களியில். பனங்களி, பனங்கிழங்கு எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ஒன்றும் எல்லாம். இது பாருங்க, நாலு தொண்ணூறு, நாலு ஃப்ராங்க் தொண்ணூறு ராப்பன். இங்கே இங்கே சுவிஸ் காசு. இவ்வளோ பணம் பனங்காய் இந்த ஃபோட்டோவும் அதில் போட்டுருக்கு பாருங்க. இது சரியாக ஐநூறு எம்எல் தான் இருக்குது. ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் சேர்க்கை இல்லைன்னு போட்டிருக்கு. இதில் ஸ்ரீலங்காவிலேருந்து தான் வந்திருக்குது. பாருங்க, ஐநூறு எம்எல் இருக்குது இதில்.
பார்ப்போம். இப்போ இப்போ கொஞ்சம் சூடாகி வந்துட்டு பனங்களி இப்போ தான் சூடாகுது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தபடியாக கொஞ்சம் லேட் ஆகும் சூடாக. இப்போ நல்லா கொதி வருது, குமிழ் வருது, குட்டி குட்டி குமிழியாக வருது. இது நாங்கள் உடனே எடுத்து காய்ச்சினா அந்த கொஞ்சம் கயத்தன்மை உள்ள பனங்கான்னு சொன்னால் மேலால் நுரை மாதிரி வரும், அதை எடுத்து விடணும். இது நல்ல பனங்காய் களின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இந்த இதில் ஒரு கொஞ்சம் தான் நுர நுரை வருகுது. அந்த நுரையை அப்படியே எடுத்து விடுவோம் மேலால். நாங்கள் பனங்காய் எடுத்து காய்ச்சும் போது இப்படி நுரை வந்தால் நிறைய அவ்வளோத்தையும் எடுத்து விடணும், இல்லது கொஞ்சம் கயத்தன்மையாக இருக்கும். இப்போ நல்லாவே கொதிச்சு வருது பாருங்க, அப்படி கொதிச்சு வந்துட்டுன்னு சொல்லி அப்படி ஒரு வாசம் வருது பனங்காய், பனங்காய் வாசமே. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்த பிறகு நாங்கள் அதை இறக்கி எடுப்போம். இறக்கி நல்லா ஆற விட வேணும் பனங்களி. இப்போ பாருங்க நல்லாவே கொதிச்சு வந்துட்டு இதை நாங்கள் இனி இறக்குவோம். எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி கொள் மாற்றி நல்லா ஆற விடுவோம். பாருங்க நான் இப்போ மாற்றி எடுத்துட்டேன். இது நல்லா ஆறட்டுக்கும். நாங்கள் மாவும் சேர்த்து கொள்ளணும், அதனால் பெரிய பாத்திரத்திலேயே விட்டு மாற்றுவோம். நான் குறைவாக தான் தண்ணி சேர்த்திருக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேர் தானே, அப்போ குறைவாகவே சேர்த்திருக்கிறேன். இப்போ இந்த ஏலக்காயையும் சூடு பண்ணி எடுப்போம், வறுத்தெடுப்போம். வறுபட்டால் தான் நல்லா நல்லா வாசமும் வரும். அதோட உரல்ல ஈஸியாக அடித்து கொள்ளலாம். எப்பயுமே இந்த ஏலக்காய் தான் பனங்கள் ப பனங்காய் பணியாரத்தை போட்டால் நல்லா வாசம் வரும். இப்போ பாருங்க வறுபட்டுட்டு இதை ஒரு குட்டி உரலில் போட்டு இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் இப்போ எண்ணெயை கொதிக்க விடுவோம். எண்ணெயை கொதிக்க அடுப்பில் சட்டியில் கொதிக்க விட்டுட்டு மற்றதெல்லாம் மாவெல்லாம் குழைச்சி எடுக்கும்போது எண்ணெய் சூடாகிடும். என்ன எண்ணெய் சமையலுக்கு பாவிக்கிறீங்களோ அந்த எண்ணெயை விடுங்க. நான் சொன்னேன் புளுமனும் எண்ணெய் தான் இப்போ விடுகிறேன். இந்த எண்ணெய் கொதிச்சு வரட்டுக்கும். அதுக்குள்ளே நாங்கள் மாவை குழைச்சி எடுப்போம். ஏலக்காய் இடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இந்த ஏலக்காய் விதையில தான் நல்லா வாசம் வரும், அதனால் நல்லா இடித்து எடுப்போம்.
ஏலக்காய் இடித்து எடுத்தாச்சு. இனி மாவை குழைப்போம், மாவை ரெடி பண்ணுவோம். நான் இது அவிச்ச மைதா மா எடுத்திருக்கிறேன். கோதம்பை மான்னு சொல்லுவோம் நாங்கள் இலங்கையில். மைதா மா ரெண்டுமே உண்டு. அதை எடுத்து நான் ஒரு கப் எடுத்திருக்கிறேன். ஐநூறு எம்எல்லுக்கு ஒரு கப் மா எடுத்திருக்கிறேன். முக்கால் மணத்தி அளவு அவிச்சு எடுத்த அரிச்சு எடுத்த மா தான் நான் இப்போ போட்டிருக்கிறேன். அவிச்ச மா போடும்போது தான் நல்லா சொப்டாகவே வரும். தேவைன்னா நீங்கள் ஒரு கப்புக்கு கா கப் வெள்ளம் மற்ற மைதாமா அவிக்காதமா சேர்த்துக்கொள்ளலாம். நான் ஃபுல்லாகவே அவிச்சமாக தான் போட்டு செய்கிறேன். எப்படி சொப்டாக வருமென்று பாருங்கள். நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இதோட நான் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். மற்றது சீனி, நான் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சீனி போட்டுக்கொள்ளுங்க. பனங்காய் பனங்களிலேயும் கொஞ்சம் இனிப்பு இருக்குது, அதனால் உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. நான் இதோட ஏலக்காய் பவுடர் இடித்து எடுத்த ஏலக்காய் பவுடரும் சேர்த்திருக்கிறேன். அதை நான் வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். ஏலக்காய் பவுடரும் சேர்த்திருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நாங்கள் இப்போ கையால் அந்த பதம் சரியான்னு பார்ப்போம், பிடிச்சி போடுறதுக்குரிய பதம். ஆனால் கொஞ்சம் களித்தன்மையாக இருக்குது.
இன்னுமே கொஞ்சம் மா சேர்த்து கொள்ளுவோம். நான் மொத்தமாகவே ஒரு கப் தான் சேர்த்தேன். நான் முதல்ல முக்கால் கப், இப்போ திருப்பி கா கப் மா சேர்த்துக்கொள்கிறேன். மொத்தமாக ஒரு கப் மா சேர்த்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எடுப்போம். அதிகம் அவிச்சமாக கட்டி வராது, கலந்து நல்லாவே கலந்து எடுப்போம். நாங்கள் ஏலக்காய் போட்டுக்கிறோம் வாசத்துக்கு, இல்லையண்டா வனிலா கொஞ்சம் பாவிக்கலாம். ஆனால் பனங்காய் பணியாரத்துக்கு ஏலக்காய் போடுறது தான் ரொம்பவுமே அது முதல்ல பாரம்பரியமாக ஏலக்காய் தான் இடித்து போ போடுவாங்க பனங்காய் பணியாரத்துக்கு. அம்மா வீட்டில் பனங்காய் எடுத்து சுட்டு களி எடுத்து செஞ்சு தருவா. இல்லது பனங்காயை சுடாமலே களி எடுத்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சிட்டு செய்து கொள்ளலாம். ஆனால் உடனே எடுத்து செய்கிற அதே டேஸ்ட் அதே மணம்தான் இந்த பனங்காயிலையுமே வருது. எண்ணெய் கொதிச்சிட்டு நாங்கள் ஒன்று ஒன்றா போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, நல்லா க நல்லா பதத்துக்கு குழைச்சி எடுத்துருக்கிறேன். போடும்போது சரியாக வருது, தண்ணியாகவும் ஓடாமல் சரியாகவே இருக்குது. இந்த பதத்துக்கு குழைச்சி எடுத்துக்கொள்ளுங்க.
எண்ணெய் கலவாக போட்டுக்கொள்ளுவோம். ஒன்று ஒன்று ஒட்டுப்படாமல் போட்டு போட்டு கொள்ளுவோம். உடனேயுமே கரண்டியை போட்டு கிண்டாமல் கொஞ்சம் பொரிஞ்சு வர விட்டு கிண்டுவோம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் பொரிஞ்சு வருது அடியில எல்லாம். அதுக்கு பிறகு கிண்டி மற்ற பக்கம் மாற்றி விடுவோம். எல்லா பக்கமும் பொரிஞ்சு வர்ற மாதிரி பிரட்டி பிரட்டி விடுவோம். இது நல்லா கலர் மாறி வாய்ப்பன் செய்கிற கலருக்கு வரணும். அப்படி வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்கள், அரைப்பதத்துக்கு பொரிஞ்சு வந்திருக்குது. இப்போ தான் இன்னுமே நல்லா பொரியணும். நான் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு காட்டுறேன் என்ன பதத்தில் எடுக்கணும்னு சொல்லி. இடைக்கிட திருப்பி திருப்பி விடுவோம். பாருங்க, ஒன்று ஒன்று ஒட்டவே இல்லை. நான் இன்னுமே போட்டிருக்கலாம். அடுத்த முறை போடும்போது கொஞ்சம் அதிகமாக போடுவோம். இப்போ பாருங்க, எப்படி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா ரவுண்டாக வந்திருக்குது. குலோப் ஜாம் மாதிரி இருக்குது பார்க்கவே. இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நாங்கள் எடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கலராக வரணும். இப்போ வேறங்க இந்த பதத்துக்கு வேற நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இனி விட்டால் எரிஞ்சு போயிடும். இது ஓகே. இந்த பதத்துக்கு வேறையே எடுத்துக்கொண்டோம்டா சரியான பதம் இதுதான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க மஞ்சள் கலராகவும் இருக்குது, ரெட் கலராகவும் இருக்குது. நல்லா இருக்குது பார்க்கும்போதே. இதை நாங்கள் இன்னும் ஒரு பாத்திரத்தில் வடிகிறதுக்கு போடுவோம். பேப்பர் போட்டுட்டும் அதில் பேப்பர்லையும் போடலாம். நான் இந்த வடியில் போட்டிருக்கிறேன். ஊரில் இருந்து அம்மா நல்லா அந்த புட்டை விற்கிற நீத்துப்படியே புட்டு பானைக்கு மேலே வச்சுட்டு அதுக்குள்ளே தான் பொற பொறிச்சு பொறிச்சு போடுவா. அது பொறிச்சு பொறிச்சு போடுறதுக்குடையிலேயே எல்லாமே முடிஞ்சு போயிடும். சாப்பிட்டு பொறிக்க பொறிக்க சாப்பிட்றது. பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. எங்களோட தம்பிக்கு நல்ல விருப்பம் இந்த பனங்காய் பணியாரம். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொறிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நான் ஒரு பக்கமே விட்டோம்னா ஒரு பக்கம் எரிஞ்சிடும். அதால் கொஞ்சம் பிரட்டி பிரட்டி விட்டு பொறிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்படியே மாற்றி மாற்றி விடுங்க. இந்த கரண்டி தான் பெருசாக போயிடுச்சு சட்டியை விட. பாருங்க, இது நல்லாவே பொரிஞ்சு வந்துட்டு இதை நாங்கள் எடுக்கலாம். இந்த முறை நான் கூடையே போட்டிருக்கிறேன். பாருங்க, நல்லாவே பொரிஞ்சு வந்துட்டு எடுப்போம். இப்போ வாய்ப்பன் மாதிரி இருக்குது, குலோப் ஜாம் மாதிரி இருக்குது பார்க்கும்போது. பனங்காய் சீசன் டைமில் தவற விடாமல் பனங்காய் கிடைக்கும்போது எடுத்து சாப்பிடுங்க. இப்படி செஞ்சு பனங்களியில் புட்டு அவிக்கலாம். பனங்காய் புட்டு செய்கிறது அது இன்னும் ஒரு வீடியோவில் செய்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம், நல்ல சத்து.
இப்போ பாருங்க, நான் எல்லாமே சுட்டு எடுத்துட்டேன். சுடும்போதே சாப்பிட்டு முடிஞ்சது அரைவாசி. பாருங்க எப்படி சொப்டாக இருக்குன்னு அவிச்சம்மா போட்டபடி அப்படி இருக்குது. இதோட ஒரு பிளேண்டியோட சாப்பிட்டு அப்படி தான் இருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்க உங்களுக்கு பனங்களி கிடைக்கும் போது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி எல்லோருக்கும்.